அன்புக்குரிய சகோதரர்களே, இப்போ நீங்கள் சமீபமாக பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களுக்கு எதிராக இந்த சங் பரிவாரர்கள் செய்யக்கூடிய அட்டூழியங்கள் அதிகரித்து வருவதை நாம் பார்க்கின்றோம். அதில் இஸ்லாத்தை அழிப்பதாக அவர்களாக நினைத்து கொண்டு இப்போ சமீபமாக வந்து மகாராஷ்டிராவில் ஒரு சட்டத்தை ஒன்று போட்டிருக்கிறாங்க. மாட்டிறைச்சிக்கு வந்து தடை. மாட்டிறைச்சி யார் விற்பனை செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அஞ்சாண்டு கடுங்காவல் தண்டனை அப்படின்னு போட்டிருக்கிறத பார்க்குறோம். பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறாங்க, எதிர்கட்சிகள் பேசியிருக்கிறாங்க. அதாவது வந்து மாட்டை அறுத்த அஞ்சு வருஷமா, பெண்ணை கற்பழிப்பு பண்ணால் மூணு வருஷம் தானா? என்னடா இது பெருங்கொடுமையாக இருக்குது. ஏன்னா கற்பழிப்பு கொடுக்கறத விட மாடு இருக்கிறதுக்கு என்ன அந்த அந்த இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கீங்க என்று சொல்லி கேள்வி கேட்கக்கூடிய அளவிற்கு இப்போ வந்து மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. எந்த அளவுக்குன்னா மாட்டுக்கறி உண்ணும் போராட்டம் என்று சொல்லி இஸ்லாமியர் அல்லாதவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதுக்கும் இஸ்லாத்துக்கும் அவங்க செய்கிறதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் மாட்டிறைச்சி என்பது வந்து முஸ்லீம்களுடைய சாப்பாடா மாடுன்றது? மாட்டை வந்து என்னமோ வந்து இவங்க என்ன விளங்கிக்கிட்டாங்கன்னா, இருக்குது மாடு எல்லாம் அறுத்து தின்றது முஸ்லீம்கள் மட்டும்தான் என்பது போன்று விளங்கிக்கிட்டான். இந்த மாடு வியாபாரத்தினால எவ்வளவு பேர் எதுக்காக பயனடைகிறாங்க, எத்தனை பேர் பயனடைகிறாங்கன்னு இவங்களுக்கு தெரியலை. இவங்களுக்கு வந்து நாட்டில் வந்து கூறுவார் இருந்தால் தானேங்க, எந்த ஒரு கூறுவாரும் கிடையாது. நாட்டில் என்ன நடக்குதுன்றது தெரியாது. அந்த அடிப்படையில் தான் இவர்கள் வந்து இந்த ஆட்சியை புரிந்து கொண்டு மாட்டிறைச்சிக்கு தடை விதித்திருக்கின்றார்கள். மாட்டை வியாபாரம் பண்ணுறதுல இருந்து, மாட்டை விற்கிறதுல இருந்து, மாட்டு இறைச்சியை ஏற்றுமதி செய்கிறதுல இருந்து, மாட்டு தோலில் பேக்குகள் தயாரிக்கிறதுல இருந்து, செருப்பு தயாரிக்கிறதுல இருந்து அனைத்து விதமான மாடு தொடர்பான வியாபாரத்திலையும் தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேலே இந்து சகோதரர்கள் தான் இருந்து இருக்கின்றார்கள். இதை நீ விளங்கிக்க முதல்ல. இந்த ஒரு அடிப்படை உண்மை கூட தெரியாம சொல்லுவாங்கல்ல, மகன் செத்தாலும் பரவாயில்ல மருமக தாலி இருக்கணும்னு. அந்த மாதிரி இவங்க என்ன செய்யறாங்கன்னா, இந்துக்கள் செத்தாலும் பரவாயில்ல நீ மாட்டுக்கறி தின்னக்கூடாது, டேய் எங்களுக்கு மாட்டுக்கறி இல்லாட்டினா ஆட்டுக்கறி இருக்குடா, எங்களுக்கு ஆட்டுக்கறி இல்லாட்டினா கோழிக்கறி இருக்கு, நீ உன் என்ன செய்வான் அதை நீ யோசனை பண்ண வேணாமா? இப்படி நீ கூறுவா கூறுகட்ட சட்டத்தை போட்டிருக்கின்றாயே, இதனால என்ன பலன் என்று நீ யோசனை பண்ணியா? யாருக்கு பாதிப்புன்னு யோசனை பண்ணியா? உட்கார்ந்துக்கிட்டு ஒரு பெரிய அளவுக்கு ஒரு கொல்லிக்கட்டையில தீய பொருத்தி அவன் தலையிலேயே தீ வச்சிருக்கிற. இதுதான் நடந்திருக்கு. உன் தலையிலேயே நீ தீ வச்சிருக்கிற. எப்படி சொல்லுகின்றோம்? ஒரு ஆண்டிற்கு அந்நிய செலாவணி மாட்டுக்கறி வியாபாரம், மாட்டு இறைச்சி ஏற்றுமதி பண்றிய உலகளாவிய அளவுல இந்தியா தான் இரண்டாம் இடத்துல இருக்கின்றது. அந்த அளவுக்கு ஏற்றுமதி பண்ணி அவ்வளவு அந்நிய செலாவணி லாபம் அடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க இந்த மத்திய அரசாங்கம். இந்த மோடி உண்மையிலேயே மான ஈனம் உள்ளவராக இருந்தால் மாட்டிறைச்சி மூலமா வந்த நயா பைசாவை நான் தொடமாட்டேன் என்று சொல்லி நீ டிக்ளேர் பண்ணு பார்ப்போம். நீ சரியான ஆளாக இருந்தால். அத்தனை கோடிக்கணக்கான ரூபாய்கள் வந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமா, தோல் ஏற்றுமதி யார் ஏற்றுமதி பண்றா? செருப்பு ஏற்றுமதி எவன்டா ஏற்றுமதி பண்றது? எல்லாம் லிஸ்ட் எடுத்து பாரு. முஸ்லிம் பேர்கள்ல முஸ்லிம் அல்லாதவர்கள் கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்கான். எல்லாத்தையும் எடுத்து பாரு. இந்த வியாபாரத்தின் மூலமாக எத்தனை கோடிக்கணக்கான ரூபாய்கள் அந்நிய செலாவணியாக இந்திய அரசாங்கம் பெற்றுக் கொண்டிருக்கு தெரியுமா? இதெல்லாம் நீ இல்லாம இதெல்லாம் அடிபட்டுச்சுன்னா நாளைக்கு வந்து பிச்சைக்கார நாடாக இந்தியா மாறுவதற்கு தான் இந்த சட்டம். இது வந்து மாடுகளை வதை செய்யக்கூடிய தடுப்பு சட்டம் இல்ல, மனிதர்களை வதை செய்யக்கூடிய சட்டம். இதை நீ விளங்கிக்கோ. அதோடு மட்டும் இல்லாம மாடுகளை அறுக்கக்கூடாது நீ போடுறிய, மாடுகளை அறுக்கக்கூடாதுன்னா எவன் வளர்க்குறான் முதல்ல அதை பார்த்தியா? விவசாயிகள் தான் வளர்க்குறான். விவசாயிகள் எல்லாருமே இந்து சகோதரர்கள் தான். தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல இந்து சகோதரர்கள் தான் விவசாயம் பண்ணுகின்றார்கள். அவங்க தான் அந்த விவசாயிகள் தான் மாடுகளை வளர்த்து கொண்டிருக்கின்றார்கள். இப்ப நீ அறுக்கக்கூடாதுன்னு தடை போட்டா அவன் எப்படா விற்பான்? அறிவு வேணாம். ஏற்கனவே மகாராஷ்டிரால வந்து தற்கொலை செய்து கொண்டு செத்து கொண்டிருக்கின்றார்கள் விவசாயிகள். அவனுக்கு சோறு தின்றதுக்கு சோறு இல்லை. வறுமையின் காரணமாக அவர்கள் வந்து தட்டு தடுமாறி தட்டழிஞ்சு சீரழிஞ்சு வறுமையில் சிக்கி சின்ன பின்னமாகி எல்லாரும் தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்துக்கிட்டு இருக்கான். இப்ப இவன் என்ன சட்டம் போடுறான்? மாடு அறுக்கக்கூடாது, மாடுக்கு நீ புல்லு போட்டு வள அப்படின்றான். இவனுக்கே சின்ன சோறு கிடையாது, அப்புறம் அப்புறம் அவன் மாட்டுக்கு கொடுப்பான், மாட்டுக்கு எப்படி புல்லு கொடுப்பான்? இந்த ஒரு அறிவு வேணாமா உங்களுக்கு? கடைசியில் இப்ப என்ன இவங்க சட்டம் போட்டிருக்காங்க? மாடுகளை வந்து பாதுகாக்கக்கூடிய சட்டம். நல்லா போட்டீங்கப்பா சட்டம், மாடுகளை பாதுகாக்கலாம். இவங்க போட்ட சட்டத்துல எந்த மாடும் ஜாவாது. இந்த மாடை வளர்க்குறேன்னு சொல்லி மனுஷன் ஜாவ போறான். இதுதான் நடக்க போகின்றது. கடைசியில் நிலைமை என்ன ஆகும்? மனிதர்கள் எல்லாம் மாடு இருக்கும், மனுஷன் இருக்க மாட்டான். கடைசியில் மோடி வந்து மாடுகளுக்குத்தான் பிரதமராக இருக்கக்கூடிய ஒரு நிலைக்குத்தான் அந்த நாட்டை தள்ளி கொண்டிருக்கின்றாய் நீ. இதை நீ விளங்கிக்கோ. அதோடு மட்டும் இல்லாம அந்த விவசாயி அவனை போய் அந்த மாடை பாதுகாரு என்று சொன்னால் அவனால் எப்படி பாதுகாக்க முடியும் அந்த மாட்டை? அவன் பால் கறக்கிற மாடாக இருந்தாலும் அடிமாடாக மாறிவிட்டால் அப்படியே வந்த ரேட்டுக்கு வித்துட்டு அவன் அடுத்த மாடு வாங்கணும்னு ஐடியா பண்ணுவானா? இல்லை இது சாவுற வரைக்கும் நான் கூட இருந்து நான் சாகிறதுக்கு முன்னாடி இது செத்துட்டா நான் எப்படியா பொழைச்சிக்கணும்னு நினைப்பானா? என்னப்பா நினைக்கிறீங்க? இந்த ஒரு கூறுவார் வேணாம். அதோடு மட்டும் இல்லாம நீ இப்படி சொல்றிய, மாடை இருக்கக்கூடாதுன்னு நீ சொல்றிய, உன் வேதத்தில் உள்ள சட்டம் தெரியுமா உனக்கு?
உன் வேதத்தில் என்னன்னு கேட்டா மாடை வந்து நாங்க வந்து கடவுளா வணங்குறோம் என்று காரணம் சொல்லுவாங்க. மாட்டை நீ கடவுளா வணங்கி என்னத்தை வேணாலும் நீ வணங்கிட்டு போ, நாங்க எங்க காசை போட்டு நாங்க மாடு வாங்கி நாங்க அறுத்தா அதையும் உன்னைய உன்னை என்ன செய்யுது, நாங்க எங்க காசை போட்டு நாங்க மாடு வாங்கி அறுக்கிறோம், உன் வீட்டுல உள்ள மாடை கூட்டிட்டு வந்து நாங்க அறுத்தா நீ கேள்வி கேளு, ஏன்டா எங்க வீட்டுல உள்ள மாடை அவுத்துட்டு போனீங்க என்று கேள்வி கேட்கறதுல ஒரு நியாயம். நான் நம்ம காசை போட்டு நம்ம மாடு வாங்கினா எங்க கடவுளை நீங்க அறுக்குறீங்க அப்படின்னா, இப்ப மாடு இருக்கிற போராட்டம்னு ஏதோ ஒரு ரெண்டு கிருக்கையும் மாடு இருக்கிற போராட்டம்னு அறிவிச்சாலாம், உடனே பன்னி இருக்கிற போராட்டம்னு அந்த கிருக்கையை அறிவித்துக் கொண்டிருக்கிற கூடியதை பார்க்கிறோம். பன்னியும் அவர்கள் அறுக்கக்கூடாது. இன்னும் சொல்ல போனா ஏன் அதையும் கடவுளாக வணங்கி வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு கடவுளை அறுக்க போறேன்னு சொன்னோம், இன்னொரு ஒரு கடவுளை அறுப்பியா? நான் என் கண்ணை குத்திக்கிறேன்னு, நானும் என் கண்ணை குத்திக்கிறேன், ரெண்டு கண்ணை குத்திக்கிறேன்னு எந்த கிறுக்கனா கிளம்புவானா? நீ அப்படி பார்த்தா மீனே அறுக்கக்கூடாது. மீன் மச்ச அவதாரம், உன்னுடைய கடவுளுடைய ஒரு அவதாரம் தானே மீன். அப்ப முதல்ல நீ உனக்கு தைரியமும் திராணியும் இருந்தா மீன் பிடிக்கக்கூடிய மீன்பிடி தொழிலாளர் எல்லாத்தையும் தூக்கி உள்ள போய் பார்ப்போம். தைரியமும் திராணியும் இருக்கின்றதா? சட்டம் போடுவாயா? சட்டம் போடுவாரா? அந்த மோடி போடுவாரா? என்னன்னு கேட்டா அனைத்து மாநிலங்களையும் இந்த மாட்டிறைச்சி தடையை விரிவுபடுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கா என்று ஆய்வு பண்ண திட்ட அறிக்கை அனுப்பியிருக்காங்களாம். அனுப்பு. அதோட சேர்த்து மீனையும் பிடிக்கிற மீன்பிடி தொழிலுக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு அனுப்புங்கப்பா அடுத்த திட்ட அறிக்கையை. ஆனா ஏன்னா காரணம் என்ன, உங்க கடவுள் உங்க கடவுளை நாங்க அறுக்கலாமா என்று நீ கேட்பியா? அப்படி பார்த்தா நீ எதையுமே விட்டு வைக்கவில்லையே. கடவுள் என்று கண்டதையெல்லாம் கடவுள் என்று சொல்லி அப்படி நீ வணங்கி கொண்டிருக்கக்கூடிய நிலையில நாயை விட்டு வைக்க மாட்ட, மனுஷனை விக்க விட்டு வைக்கல, மரத்தை விட்டு வைக்கல. இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு சித்தாந்தத்தை வைத்துக் கொண்டு இவர்கள் என்ன சொல்லி கொண்டிருக்கின்றார்கள்? மாட்டை வந்து நாங்கள் கடவுளாக வணங்குகின்றோம். சரி, மாட்டை இருக்கிறத பத்தி பேசுறிய, உன்னுடைய வேதத்தில் உள்ள சட்டம் தெரியுமா உனக்கு? வேத ஆகம விதி தெரியுமா உனக்கு? சோம வாஜ்பாய் யாகம் என்ன என்னன்னு போய் கேளு. தெரியாதுன்னா எங்கள்கிட்ட வந்து கேளு, நான் உங்களுக்கு பாடம் நடத்துறோம். பசு மாடுகளை உசுரோட வச்சு எரிப்பதற்கு பேரு தான் சோம வாஜ்பாய் யாகம். ஏன் அறுத்து தின்னக்கூடாதா? நம்ம அறுத்துலாம் தின்றாதீங்க, அறுத்து தின்றா தொலைச்சிருவேன், வேற என்னப்பா செய்வீங்க? அப்படியே எங்கள்கிட்ட கொடுத்தா உயிரோடு தீ வைத்து கொளுத்துவோம். நாங்க அப்படி கொளுத்தி நாங்க யாகம் நடத்துவோம். யாகம் நடத்துறதுக்கு தான் மாடு பசு வந்து உசுரோட வச்சு கொளுத்துவாங்கன்னா, நம்ம சாப்பாட்டுக்கு அறுத்து தின்னா கூடாது என்று சொல்லுறியடா நீ. உனக்கு உண்மையிலே தைரியம் இருந்தா முதல்ல போடு சோம வாஜ்பாய் யாகம் என்ற அந்த யாகத்துக்கு தடை போடு பார்ப்போம். நீ சரியான ஆளா இருந்தா உன்னால செய்ய முடியுமா? செய்ய முடியாது. இந்த பார்த்தோமா இல்லையா, நேபாளத்துல அஞ்சு லட்சத்திற்கும் மேலான ஆடு மாடுகள் பலிங்க ஒரே நாள்ல. எப்படிப்பட்ட ஒரு வேலையெல்லாம் நடந்து, என்ன இவ்வளவுக்கு மாடுகள் எங்கிருந்து ஏற்றுமதி? எல்லாம் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி அம்புட்டு நேபாளத்துக்கு. ஒரே நாள் அஞ்சு லட்சத்திற்கும் மேலான ஆடு மாடுகளை பலி கொடுத்தார்களா இல்லையா?
அப்ப சோ நாங்க சாப்பிடுறதுக்கு கூடாது, நீ வெட்டி அப்படியே போட்டு புதைப்பாங்க அதுக்கு கூடும் என்று சொல்லி நீ சட்டம் எழுதி வைத்திருக்கின்றாயே, அதை நீ யோசனை பண்ணி பார்த்தியா? ராமரை வந்து அவதாரமா ஏற்றுக்கொண்டிருக்கிய, ராமர் என்ன சொன்னார் அது தெரியுமா? ராமாயணத்துல ராமர் என்ன சட்டம் சொல்லியிருக்காருன்னு தெரியுமா? தெரியாட்டினா நாங்க உங்களுக்கு சொல்லித் தர்றோம், சங் பரிவாரர்களுக்கு அறைகூவல் விடுகின்றோம். ராமாயணத்துல வாலி வதை வதை செய்யும் படலம்னு கேட்டிருக்கியா? படிச்சிருக்கியா? படிச்சிருக்க மாட்டேன். வாலி என்ற ஒரு குரங்க ராமர் கொலை பண்றாருங்க. ராமர் வந்து ஒரு குரங்கை ஏன் கொலை பண்ணார் அப்படின்னா, அந்த குரங்கு இன்னொரு ஒரு குரங்குடைய பொண்டாட்டிய இந்த குரங்கு வந்து விபச்சாரத்துக்கு அழைச்சிருச்சான். அதனால குரங்கை போய் கொலை பண்றாரு. அந்த குரங்கு விவரமா கேக்குது, நான் குரங்கு தானே, நான் எப்படி வேணாலும் போவேனே, அதை ஏன் நீ தடுக்கிற என்று அந்த குரங்கு விவரமா கேட்குது. விலங்குகளுக்கு மத்தியில் இப்படி இருக்கின்றதா? விலங்குகளுக்கு மத்தியில் திருமண உறவு இருக்கிறதா? விலங்குகளுக்கு மத்தியில் புள்ள குட்டிகள் பெற்றுக்கொள்ள அம்மா அப்பா மயன் இந்த உறவு இருக்கா? கிடையாது. அது எது வேணாலும் எப்படி வேணாலும் போகும். அப்படி நீ சரியான சட்டம் ராமாயணத்தின் அடிப்படையில் இயற்றதா இருந்தா போடு, குரங்குக்கு போடு சட்டத்தை போடு பார்ப்போம். நாய்க்கு இந்த மாதிரி ஒரு சட்டத்தை போடுவியா? போட மாட்டேன். அப்படி வந்து ராமர் என்ன செய்யறாரா, கொலை பண்றாரு. அப்படி கொலை பண்ணும் பொழுது ஒளிஞ்சிருந்து அடிக்கிறாரு குரங்க. அந்த குரங்கு கேட்குது, அறிவார்ந்த கேள்விகளை அந்த குரங்கு கேட்குது. குரங்கு விவரமா இருக்கு, இவருக்கு விளங்கலன்று சொல்லி விஷயமாகுது. நான் ஒரு மிருக ஜாதி தானே, இந்த மாதிரியான ஒரு மிருகம் நாங்கள் வந்து போய் பழத்தை பிடுங்கி திம்போம், என்னத்தையாவது கிடைஞ்சதை திம்போம், எங்களையும் இப்படி கொலை பண்ற என்று சொல்லி அந்த குரங்கு கேட்குது. அந்த குரங்குக்கு ராமர் பதில் சொல்றாரு, உன்னைய மாதிரி மிருகங்களை கொல்வது வேதத்தின் அடிப்படையில் தப்பு கிடையாது. அப்போ மிருகங்களை வந்து வதை செய்வது வேத அடிப்படையில் தப்பு இல்லை என்று சொல்லி சொல்லக்கூடியதை வேதமாக வைத்துக் கொண்டு ஓ வேதத்துக்கு எதிராகவே சட்டம் போடுறிய, இது நியாயமா? அப்படி ராமர் சொன்னார் என்று உங்களுடைய வேதத்தில் இருக்கா இல்லையா? இப்ப இப்படிப்பட்ட இரட்டை வேடதாரிகள் தான் இவர்கள். இதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக இவர்கள் போட்டிருக்கக்கூடிய இந்த சட்டமானது இஸ்லாமியர்களை ஒழிக்கலாம் நீ நினைக்கிற, முஸ்லிம்களை ஒழிக்கிறதுக்கு அல்ல, இந்து மதத்தினர் சிந்திக்கிறதுக்காக நீ போட்டிருக்க. இந்த சட்டத்தின் மூலமாக இஸ்லாமிய எழுச்சி இன்னும் பயங்கரமா வளரப்போகின்றது என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய ஆதாரம். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றானே, குல் ஜால் ஹக் வஸகல் பாத்தில் இன்னல் பாத்தில கான ஸஹூகா. இந்த சத்தியம் சரியான உண்மை வந்துவிட்டது, பொய் அழிகின்றது, பொய் அழியக்கூடியதாக இருக்கின்றது என்று அல்லாஹ் சொல்கின்றானே. அவனுடைய விரலை வச்சு அல்லாஹ் அவர்களுடைய கண்களை குத்துகின்றான். இது போன்ற செய்திகளை சரியான முறையில் பிற மத மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்து இந்த மார்க்கத்தினுடைய மகத்துவத்தை விளங்கக்கூடிய நன்மக்களாக உள்ள இறைவன் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். வாயிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.